ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்ல படம் தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்கறதுக்கு நல்ல படம்.
ஒரு அவேர்னஸ் படம் தான்.
ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
அருமையா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சமானா படம். நான் படம் சூப்பர்ண்ணா. படம் பேர் அக்யூஸ்டுன்றதுக்கான கண்டென்ட் பயங்கரமாக இருக்கு. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தப்பு பண்ணாலும் என்னைக்கா இருந்தாலும் அதுக்கான பலன் கிடைக்குன்றது இந்த படத்தை பொறுத்து புரிஞ்சுக்கலாம்ண்ணா. ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் பார்க்கலாம், யார் வேணாலும் இந்த படத்தை பார்க்கலாம். சூப்பர்ண்ணா படம். ஒவ்வொன்றும் செதுக்கி வச்சிருக்காப்புல படத்தில். சமானா படம்.
நல்லா சூப்பர் சார், பார்க்கலாம். நல்லா குடும்பத்தோட சேர்ந்தும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிடலாம். சூப்பர். ஹீரோ ஹீரோயின் கேரக்டர் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, பக்காவா இருக்கு. கதை எல்லாமே ஆக்ஷன் நல்லா இருக்குது. கதை சிம்பிளாக இருக்கு, அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கு. ஒன் டைம் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு. ஆ ஃபர்ஸ்ட் ஹாப்பில் அந்த இவர் இவர் கேரக்டர் பிடிச்சிருக்கு. யோகி பாபு காமெடி நல்லா இருக்கு. அது அவர் போலீஸ் போலீஸ் ஆக்கிங் நல்லா நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் ஜாலியாக
படம் சொல்லலாம் ப்ரோ. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்படி இப்படி தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து எமோஷ்னல் அக்யூஸ்ட்டை பேஸ் பண்ணது தான் இந்த படமே. எப்படின்னா அக்யூஸ்டு வந்து அவனோட அவனோட சைடு எப்படி இருக்குது, ஆனால் சஸ்பென்ஸ் இருக்கு ப்ரோ. ஒரு ஒரு சீக்வன்ஸும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பார்த்தேன் என்னடா அது அப்படின்னு. செகண்ட் ஹாஃப் வந்து யோகி பாபு வந்து செம்ம காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. யோகி பாபுனால தான் நமக்கு இந்த படமே கொஞ்சம் சக்ஸஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆ கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. அது கொஞ்சம் அப்படி தான் இருக்குது ப்ரோ. அது வந்து நடக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறதுனா ஒரு கட்சி அது சம்மந்தமாக தான் சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. அவேர்னஸ் படம் தான்.
ஹாய், நான் உங்கள் ராதிகா மாஸ்டர் பேசுகிறேன். Accused படத்தை இன்னைக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம். சீனு டைரக்டர் சீனு சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து first choreographer, is a very best choreographer. அதே மாதிரி ஒரு பெஸ்ட் டேரக்டராகவும் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. So really we feel very very proud about Mister director Seenu and all together hero Uday and Ajmal எல்லாருமே அவங்கவுங்களோட பர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக Accused படத்துக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
ஆ படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எண்டிங் தான் ரொம்ப ட்விஸ்டாக இருந்துச்சு. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிக்கணும், குற்ற உணர்ச்சின்னு ஒன்று இருக்கும்ல, அது போய் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு படம்.
படம் செமையாக இருக்குது. ட்விஸ்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் வேறு லெவலில் இருக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு அக்யூஸ்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. பட் அது வந்து கிளைமேக்ஸில் எண்டில் பார்க்கும்போது ஒரு அவர் மேலே ஒரு இறக்கமாக வர மாதிரி நல்லா இருக்கு. மியூசிக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட நல்லா இருக்கு அது. இல்லை, எக்ஸைட்டிங் கரெக்டாக கொண்டே போயிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைட்டாக ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் எல்லாத்தையும் வேற வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அது எஸ்பெஷலி அந்த வில்லன் கேரக்டர்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. குணசேகரன் அந்த கேரக்டர்லாம் நல்லா இருந்துச்சு. அது நான் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்ததை விட பெட்டராகவே இருந்துச்சு. ஒரு தடவை பார்க்கலாம். Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்கறதுக்கு நல்ல படம். ஆக்ஷன் சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஹியூமரும் நல்லா பண்ணியிருக்காரு உதய சார். த்ரூ அவுட்டாக படம் வந்து ரொம்ப ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்கறதுக்கு நல்ல படம். அந்த பஸ் வந்துட்டு கவுந்து விழுகிற சீன்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது இதில்.
படம் நல்லா இருந்தது. நான் ரொம்ப நினச்சதோட ரொம்ப ட்விஸ்ட்டாகவே இருந்தது. என் பாஸ் நடிச்சிருந்தாங்க, அதனால் நான் பார்க்க வந்திருந்தேன். வேறு மாதிரி இருக்குங்க. Fight scene, comedy scene, love scene எல்லாமே தரமாக இருக்குது. எல்லா கேட்டகிரிஸும் வந்து பார்க்கலாம். இன்னொருக்காவே பார்க்கலான்னு போல ஆசையாக இருக்குங்க. ஓகே, தேங்க்யூங்க.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஹீரோ ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. பிரியாணி சாங் நல்லா இருக்குது, சூப்பராக நல்லா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த வில்லன் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காரு. வில்லன் ரெண்டு பேருமே இப்போ எல்லாமே புதுமுகம். அந்த படத்தில் புதுமுகங்கள் எல்லாமே நல்லா லுக்காக கொடுத்துருக்காங்க. பார்க்குற மாதிரியே இருக்குது. கண்டினியூவாக பார்க்கலாம். உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ட்ராவல் ஆகுது. ஃபேமிலியாகவும் பார்க்கலாம். ஃபேமிலி பார்க்குற மாதிரியே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை. ஆ, ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல படம் தான்.
எங்களுக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். சாங்ஸும் நல்லா இருக்கு. எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மூவி போகிறதே தெரியல. ஃபேமிலியோட பார்க்கலாம். எங்கேயுமே எதுவுமே ட்ராப் ஆகலை. அது ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் மூவினா கரெக்டாக போகிறதே தெரியல, அந்த மாதிரி இருக்கு.
Uh, Movie was super, song was super, uh, fight was super, uh, climax is was very nice, climax very nice. Overall movie super sir.
Accused படம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஹீரோ ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் சீன் ஒன்று எடுத்திருக்காங்க, அப்ஷா நடார் மாதிரி. அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணிருக்காங்க. ஃபைட்லாம் வந்து ரீ ரெக்கார்டிங் சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு நம்ம எதிர்பார்க்காம பல விஷயங்கள் வந்து நடக்குது. ட்விஸ்ட் நிறைய இருக்குது படத்தில். அப்புறம் வந்து சாங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பிரியாணி எப்படி செய்யணும்னு ஃபுல் இன்க்ரீடியன்ஸோட ஒரு பாட்டே இருக்குது. ஸோ படம் ஓவராலாக எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஒர்த் வாட்சிங். ஃபேமிலியோட பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது.
Accused படம் ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து பாருங்கள். படம் சூப்பராக இருக்குது. எந்த இடத்துலையும் போர் அடிக்கலை, விறுவிறுப்பாக போகுது. சாங்ஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃபைட்டிங் சீன்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள்.